போய் தண்ணி எடுப்பாங்க. அந்த தண்ணியை தான் அவங்க குடிக்க, சமைக்க எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவாங்க. அந்த கிணறுல ஒரு நாளும் தண்ணி வற்றினதே இல்லை. பல வருஷமாக அந்த ஊர் மக்கள் எல்லாமே அந்த தண்ணி அந்த தண்ணியை தான் குடித்து வாழ்ந்து வந்திருந்தாங்க. ஒரு கொஞ்ச நாளாக என்ன ஆச்சுன்னா, அவங்க ஒரு ஒரு வாட்டியும் அந்த கிணத்துல அவங்களோட பக்கெட் போடும் போதெல்லாம் அது ரிட்டர்ன் வரும்போது பக்கெட்டே இல்லாமல் வெறும் கயிறு மட்டும் வந்துச்சாம். இது கண்டினியூஸாக ஒரு மூணு மாதத்துக்கு நடந்த உடனேயும் எல்லாரும் பயந்து இது என்னன்னே தெரியாமல் புரளி கலப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்குள்ளே வந்து ஜீனி இருக்குது, பேய் இருக்குது, அதனால தான் வந்து நம்ம போடுற பக்கெட்லாம் வந்து ரிட்டர்ன் வர மாட்டேங்குது அப்படின்னு புரளிகள் நிறையா கிளம்ப ஆரம்பிச்சுது. அப்புறம் இந்த ஊர் மக்கள்லாம் டிசைட் பண்ணாங்க, யாரா ஒருத்தர் இந்த கிணறுக்குள்ளே போய் இதில் என்ன தான் மர்மம் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு எல்லோரும் பிளான் பண்ணாங்க. ஆனால் யாருமே அதுக்கு வந்து தைரியமான ஆளாக இல்லை. யாருமே வந்து முன் வந்து அந்த கிணத்துக்குள்ளே இறங்கி இதில் என்ன தான் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும்னு நினைக்கவே இல்லை. ரொம்ப நாள் கழித்து அந்த நாள் வந்தப்போ ஒரே ஒரு தைரியமான மனுஷன் மட்டும் வந்து, நான் உள்ளே போகிறேன், ஆனால் ஒரு கண்டிஷனோடு தான் உள்ளே போவேன்னு சொல்லி அவரோட கண்டிஷனை சொன்னார். கண்டிஷனை சொன்னோன்னே எல்லாருக்கும் ஷாக்காகி ஒரு மாதிரி குழப்பமாக ஆயிடுச்சு. இவர் என்ன இப்படி ஒரு கண்டிஷனை சொல்கிறார்? என்ன கண்டிஷன் சொன்னார்னா, என்னோடய அண்ணன் என் கூட இருந்தால் மட்டும்தான் நான் இந்த கிணத்துல இறங்குவேன், நீங்கள் எல்லாம் இந்த கயிறை பிடிச்சி இழுக்கும் போது என் அண்ணனும் கூட கயிறு பிடிச்சி இழுக்கணும் அப்படின்னு சொன்னார். நாங்களாம் இத்தனை பேர் இருக்கோம், நாங்கள் எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோம், அப்புறம் ஏன் நீ உங்கள் அண்ணன் வேணும் அப்படின்னு கேட்குறேன்னு சொல்லி அவனை வந்து அவனை வந்து அவங்க அண்ணன் வராமல் எப்படியா உள்ளே இறக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் அவன் ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்னான். எங்கள் அண்ணன் வந்தால் மட்டும்தான் நான் இந்த கிணத்துக்குள்ளே இறங்கி என்னன்னு கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொன்னான். அப்புறம் மூணு நாளையில் அவங்க அண்ணனை அனுப்ப அவங்க அண்ணனை கூப்பிடுறதுக்காக ஒரு ஆள் விட்டு அனுப்புனாங்க. அந்த ஆள் விட்டு அனுப்பின உடனே மூணே நாளில் அவங்க அண்ணனை கூப்பிட்டு வந்துட்டாங்க. அந்த அந்த நாள் வந்தப்போ என்ன பண்ணாங்க, அவனை சுற்றி நிறையா டைட்டாக கயிறு கட்டி அவன் அவனை கிணத்துக்குள்ளே அனுப்புனாங்க. அவனை கிணத்துக்குள்ளே அனுப்பும் போது அவங்க அண்ணனும் அந்த ஊர் மக்களோடு சேர்ந்து அதை பிடிச்சிருந்தான். அவன் அடியில் போய் பார்த்தோன்னே அவனுக்கு செம ஷாக். எல்லாரும் ஜீனி பேயின்னு சொன்னாங்க. ஆனால் இவனுக்கு உள்ளே போனோடனே அந்த ரியல் கல்பிரட் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டான். அவன் அந்த கல்பிரட்டை தூக்கி அவனோட கழுத்தில் உட்கார வச்சுட்டு மேலே வந்து ஊர் மக்கள்கிட்ட சிக்னல் கொடுத்தான். அவனோட கயிறை ஆட்டி கீழே ஃபுல்லாக ஒரே பக்கெட்டாக இருந்துச்சு. ஊர் மக்கள் இத்தனை நாள் போட்ட பக்கெட் எல்லாமே கீழே தான் இருந்துச்சு. அவன் சிக்னல் கொடுத்தோன்னே ஊர் மக்கள் பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இழுத்தோடனே கொஞ்சம் தூரத்தில் இருட்டில் அவன் தலை மேலே ஏதோ ஜீனி உட்காந்துருக்கு, பேய் உட்காந்துருக்கு அப்படின்னு நினச்சி பயத்தில் எல்லாரும் அந்த கயிறை விட்டு தூரம் போயிட்டாங்க. ஆனால் அவங்க அண்ணன் மட்டும் எப்படி இருந்தாலும் என் தம்பியாச்சு, அவனுக்கு எதுவும் ஆகக்கூடாது, அவங்க மட்டும் பயப்படாமல் கயிறை ஸ்ட்ராங்காக பிடிச்சிருந்தாங்க. அந்த அந்த அண்ணனோட ஸ்ட்ராங் டிட்டர்மினேஷனால் அந்த கயிறை பிடிச்சி மேலே வரைக்கும் எழுந்து அவங்க உயிரை காப்பாற்றிட்டாங்க. மேலே வந்த பிறகு தான் ஊர் மக்கள் பார்க்குறாங்க, அது ஒரு குரங்கு. இத்தனை நாள் அந்த குறும்புக்கார குரங்கு கிணத்துல இருந்துக்கிட்டு அவங்க போடுற பக்கெட் எல்லாத்தையும் கயிறு அவுத்து அவுத்து விட்டுருக்கு. இப்போ தான் அந்த ஊர் மக்களுக்கு புரிஞ்சுது, அவங்க அண்ணனை எதுக்கு இவர் வர சொன்னார்னு. நம்ம எல்லாம் பயந்து போயிட்டோம். ஆனால் அவங்க அண்ணன் மட்டும் என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் தம்பி உயிரை காப்பாற்றுவேன்னு சொல்லி அங்கேயே நின்று கயிறை பிடிச்சிருந்தாங்க. இதனால தான் அவங்க அண்ணனை வர சொன்னாங்கன்னு ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சுது. இதே மாதிரி தான் ஏசப்பா நம்ம எல்லாருக்கும் கூட பிறந்தவங்கள கொடுத்துருக்காங்க. என்ன தான் நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருந்தாலும் நம்மளுக்கு கஷ்டம்னு வரும்போது அவங்க எல்லாருமே நம்மளை விட்டு போயிடுவாங்க. ஆனாலும் நம்மளுக்கு கூட பிறந்தவங்க அண்ணனோ தங்கச்சியோ அக்காவோ இது மாதிரி இருக்கவங்க நம்ம கஷ்டம்னு வரும்போது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க அவங்க மட்டும்தான். பைபிளில் கூட ஒரு வசனம் இருக்குது, நீதிமொழிகள் பதினேழு பதினேழு, சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கண்ணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான். நம்மளோட கஷ்டமான டைமில் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்களுக்கு நம்ம கூட பிறந்தவங்க தான் இருக்காங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் எல்லா பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் சில பேர்லாம் உலக ப உலக பிரகாரமான காரியத்துக்காக பிரிஞ்சு போய் ரொம்ப நாள் பேசாமல் இருக்காங்க. ஆனால் ஏசப்பா அவங்கெல்லாம் நம்மளுக்கு கொடுத்தது ஒரு பெரிய கிஃப்ட். இன்னொரு வசனம் கூட இருக்குது, ரெண்டு பேதுரு ஒன்று ஏழு, தேவ பக்தியோட சகோதர சிநேகத்தையும் சகோதரி சிநேகத்தோடே அதன் கூட்டி அன்போடையும் கூட்டி வாழுங்கள் வழங்குங்கள். இதே மாதிரி நம்மளும் நம்மளோட பிரதர் சிஸ்டர் கூட அன்பாக வாழணும். சின்ன சின்ன விஷயத்துக்கு அவங்க கூட சண்டை போட்டு ரொம்ப நாள் பேசாமல் இருக்கக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு இருந்தாலும் அவங்க வந்து கொஞ்ச நாளைக்கு தான் நம்ம கூட இருப்பாங்க. ஆனால் நம்ம கூட எப்போவுமே இருக்கிறது ஏசப்பாவும் நம்மளுக்கு கூட பிறந்தவங்களும் அவர் கொடுத்துருக்காரு. அவங்க வந்து நம்மளுக்கு கிஃப்ட் மாதிரி. ஸோ என்ன சண்டை போடாமல் பிரதர் சிஸ்டர்ஸ் கூட ரொம்ப பாசமாக வாழணும். இது கிட்ஸ்க்கான ஷோ. உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸ் கிட்ட சொல்லி கால் பண்ண சொல்லுங்கள். இந்த ஷோவில் நீங்கள் கதை சொல்லலாம், பா பாட்டு பாடலாம், வசனமும் சொல்லலாம். நீங்கள் கால் பண்ண வேண்டிய number seven double six seven three one six three one six. இது கிட்ஸ்க்கான show. Five to six program நடக்கும். மறக்காமல் கால் பண்ணி பேசுங்க. நெக்ஸ்ட் ஷோவில் உங்களை மீட் பண்ணுறேன். God bless you. Bye.